ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம காலித் பின் வலீத் எப்படி இஸ்லாம் தேடினாங்கன்னு சொல்ல போறேன். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சகாபாக்களை கூட்டிட்டு மக்காவுக்கு போனாங்க. போனாங்க. ஆனால் அது காலித் பின் வலீதுக்கு பிடிக்கல. ஆனாலும் அவங்க மக்கா பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன மலையில தங்கிடுறாங்க. அவங்களோட அண்ணன் வலீத் பின் வலீடு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் காலித் பின் வலீத் காணோம். அதனால அவங்க லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க. அந்த லெட்டர் எழுதி காலித் பின் வலீத்தை கொடுத்துட்றாங்க. அவங்க மக்காலேருந்து வந்துட்டு போது அந்த லெட்டர் படிக்கிறாங்க. அந்த லெட்டரில் என்ன இருந்துச்சுன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், என்னோட சகோதரரே, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்காம இருக்கிறதுக்கு எனக்கு அதிசயமாக இருக்குது. அடிக்கோனா நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஐன ஹாலித், ஐன ஹாலித்னா காலிதுங்க இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. நான் சொன்னேன், இன்ஷால்லா அல்லாஹ் சீக்கிரமாக நம்மள்ட்ட அனுப்பிச்சி விட்ருவா காலித் பின் வலீத் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவர்கிட்ட இருக்கிற பலத்துலேயே அவர்கிட்ட இருக்கிற அறிவுக்கு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்காம இருக்க மாட்டாருன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு அப்படி லெட்டர் எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன எழுதியிருந்தாங்கன்னா, இதான் நல்ல சான்ஸு, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கினா நீ முன்னாடி மிஸ் பண்ண அத்தனை நல்ல விஷயங்களும் நீ மறுபடியும் கொண்டு வரலான்னு வலீத் பின் வலீத் எழுதி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் யோசிச்சு அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல என்னாச்சுன்னா, அவங்க ஒரு டெசர்ட்ல நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பெருசாக க்ரீனிஸாக ஒரு பூமி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கனவு கழிஞ்சோடனே அதுக்கப்புறம் அவங்க நடிக்கிறாங்க. அப்புறம் அல்லாஹ் நம்மளுக்கு ஒரு வெளிச்சத்தை காமிச்சிருக்கான்னு அவங்க நடிச்சு அதுக்கப்புறம் இஸ்லாத்தை ஏற்றுக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற இடத்துல மடீனாக்கு போயிட்டு இருக்கிறாங்க. போகும்போது அம்ரு பின் ஆஸ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காலித் பின் வலீத் கேட்குறாங்க, நீங்கள் எங்கே போறீங்கன்னு. அம்ரு பின் ஆஸ் சொல்கிறாங்க, நீங்கள் எங்கே போறீங்கன்னு. காலித் பின் வலீத் சொல்கிறாங்க, நான் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க போகிறேன்னு சொன்னாங்க. அம்ரு பின் ஆஸ் சொல்கிறாங்க, நான் பார்க்க போகிறேன்னு. ரெண்டு பேர் சேர்ந்து போய் உள்ளே போகிறாங்க. போகும்போது அந்த சகாபாக்கள்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் வர்ற செய்தி நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு போச்சுன்னு அவங்க சொல்லி உள்ளே அனுப்புகிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அசிடு அல்லா இலா இல்லலா அன்னக்கர சொல்லான்னு சொன்னானே எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ் கட்டி அதுக்கப்புறம் கட்டி பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இஸ்லாத்துக்காக முன்னாடி அவங்க ஹெட்டாண்டு அவங்க ஒரு பொருள்களை கூட தொட்டுல. அதனால அவங்கள கூப்பிடுவாங்க சைஃபுல்லா. சைஃபுல்லானா அல்லாவின் போர்வாள். இப்படிதான் காலித் பின் வலீத் ஏட்டு இஸ்லாத்தை ஏற்றுனாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.